முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, ஒரு பெண்ணிடமிருந்து உன் துணையை நான் காப்பாற்ற வந்திருக்கின்றேன் தங்கமே. நான் சொல்லும் இந்த ஒரு பெண்தான் உன் துணையை பாடாய் படுத்தி கொண்டு இருக்கின்றாள். இவளிடமிருந்து எப்படியாவது உன் துணையை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன். அந்த பெண் யார் என்று நீ என்னிடம் கேட்கின்றாய். இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். நீ அனைவரின் மீது பாசம் வைத்து அனைவரிடமும் உன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை கூறிக்கொண்டே இருக்கின்றாய். அவர்கள் அனைவருமே உன்னுடைய குடும்ப சூழ்நிலையை அறிந்து கொண்டு எப்படி உன்னையும் உன் துணையையும் பிரிப்பது என்று திட்டம் போட்டு கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அது புரியாமல் என்னுடைய பிள்ளை அனைவரிடமும் அனைத்தையும் கூறிக்கொண்டு இருக்கின்றது. கடந்த காலத்தில் நீ அறியாமையால் நடந்த பிழைகள் உன்னை வாட வைத்ததையும் அதை திருத்தி நல்ல மனதுடன் முன்னேற நினைப்பதையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். வறுமை, தேக்கம், தடைகள் என்று உன்னை சோதிக்கின்ற சூழல்கள் வந்தாலும் அது உன்னை முற்றிலும் உடைக்க அல்ல, உன்னை வலிமையாக்கவே வந்தவை தங்கமே. என்னை நினைத்த நீ இனி தவறான வழியில் போக மாட்டேன் என்று மனம் உருகி சொன்னது போதும். உன்னுடைய மனம் சுத்தம் அடைந்து விட்டது தங்கமே. உன் வாழ்க்கை பாதையை திறக்க நான் தயாராக இருக்கின்றேன். ஒரு பெண்ணிடமிருந்து உன் துணையை காப்பாற்றி உன்னிடமே நான் கொடுக்கின்றேன். நீ யாரிடம் உன் கஷ்டம் நஷ்டங்களை கூறினாயோ உன்னுடைய உயிரான தோழியிடம் மாட்டித்தான் உன்னுடைய துணை தவித்து கொண்டு வருகின்றார். அவரிடமிருந்து அவள் நிறைய எதிர்பார்க்கின்றார். அவளுக்கு தேவையான சமயம் பணம் வேண்டும் என்று உன் துணையை பாடாய் படுத்தி கொண்டு இருக்கின்றார். அந்த பெண்ணிடமிருந்து உன் துணையை நான் காப்பாற்றி உன்னிடமே கொடுத்து விடுகின்றேன் தங்கமே. இது என் தெய்வ வாக்கு. அதனால் தான் சொல்கின்றேன், உனக்கு ஒரு கஷ்டம் என்று வந்தால் என்னிடம் சொல். உன்னுடைய குடும்ப கஷ்டங்களையும் உன் குடும்பத்தில் நடக்கின்ற பண விஷயங்களையும் யாரிடமும் கூறாதே தங்கமே. அவர்கள் அனைவரும் உன்னிடம் நிறைய பணம் இருக்கின்றது, உன் துணை நல்ல வேலையில் இருக்கின்றார். இவரிடமிருந்து நாம் எப்படியாவது பணத்தை எடுத்து கொள்ளலாம் என்று திட்டம் தீட்டி கொண்டு இருக்கின்றார்கள். அதனால் யாரிடமும் எதையும் வெளிப்படையாக கூறாதே தங்கமே. உன்னுடைய கஷ்டத்தை உன் துணையிடம் சொல், இல்லை என்றால் என்னிடம் சொல், நான் உனக்கு பதில் அளிக்கின்றேன். அதை விட்டு எல்லோரிடமும் சென்று சொல்லிவிட்டு இப்பொழுது பிரச்சனையில் சிக்கி தவித்து கொண்டு இருக்கின்றாய். கவலைப்படாதே தங்கமே. அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் உன்னை நான் விடுவித்து காப்பாற்றி விடுகின்றேன். உன் துணையையும் அந்த பெண்ணிடமிருந்து காப்பாற்றி உன்னிடமே தந்து விடுகின்றேன். இனி நான் சொல்வது போல் நீ இருக்க வேண்டும். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.